மதுரை ஜல்லிக்கட்டு வரலாற்றில் நானூறு ஆண்டுகள் பழமையான ஒரு உண்மையான காதல் கதையும் உண்டு அதில் நிகழ்ந்த துரோகமும் அக்கதையின் நாயகி உடன்கட்டை மரணமும் நம்மை உழுக்குகின்ற ஒன்று மதுரை மாவட்டத்தில் சொரிநாயக்கன் இன்றைக்கு சொரிக்காம்பட்டு என்பர் அவ்வூரை சேர்ந்தவர் கருத்தமாயன் நிலப்புலன்களோடு வாழ்கின்ற செல்வந்தர் அவரது கடைக்குட்டி அழகாத்தேவன் புஜபல பராக்கிரமுடைய இளைஞன் ஆனால் பொறுப்பில்லாமல் தனது நண்பன் மாயாண்டியோடு ஊர் சுற்றுகின்ற நாடோடி அழகாதேவனுக்கு கால் கட்டு போட்டுவிட்டால் அதாவது கல்யாணம் செய்து வைத்தால் பையன் ஒழுங்காக இருப்பான் என்று பெரியவர்கள் கூறியதை கேட்ட கருத்த மாயன் பெண் பார்க்கும் படலத்தை தொடங்கினான் நாகமலைக்கு அருகேயுள்ள கீழ குயில்குடியில் வாழ்ந்து வரும் கருத்தமலையின் மகள் ஒய்யம்மாள் குறித்து அறிந்து தன் செல்வாக்குக்கு சமமாக இல்லை எனினும் கருத்தமாயன் கருத்தமலையின் வீட்டிற்கு பெண் பார்க்கச் செல்கிறார் கருத்தமலைக்கோ ஏக மகிழ்ச்சி தனது மகளை பெண் பார்க்க கருத்தமாயன் வருவதை அறிந்து ஊருக்குள் தடபுடல் செய்கிறார் வழக்கமான சம்பிரதாயங்கள் முடிந்த பின்னர் கருத்தமாயன் தனது மகன் அழகாதேவனுக்கு தேவனுக்கு ஒய்யம்மாலை கேட்கிறார் கருத்தமாலையோ தனது மகளிடம் ஒரு வார்த்தை கேட்க வேண்டும் என்று கூறி ஒய்யம்மாலிடம் கேட்கிறார் அவளுக்கு அழகாதேவனை தேவனை பிடித்து நிபந்தனை ஒன்றை விதிக்கிறாள் தான் வளர்த்து வரும் ஏழு காளைகளை அழகாதேவன் அடக்கினால் திருமணத்திற்கு ஒத்துக்கொள்வதாகவும் ஒருவேளை தோற்றால் தனது வீட்டில் பண்ணை அடிமையாக வேலை பார்க்க வேண்டும் என்று நிபந்தனை விதிக்கிறாள் இந்த சவாலை அழகாதேவனும் ஏற்றுக்கொள்கிறான் காளையை அடக்குவதற்கு நாள் குறிக்கிறார்கள் தனது நண்பன் தோட்டி மாயாண்டியோடு இணைந்து கடும் பயிற்சி மேற்கொள்கிறான் அழகாதேவன் அந்த நாளும் வருகிறது இரண்டு ஊர் பொதுமக்கள் மட்டுமன்றி பக்கத்து ஊர் ஜனங்களும் கூடி நிற்க அழகாத்தேவன் வாடிவாசல் அருகே ஒய்யம்மாள் வளர்த்த ஏழு காளைகளை ஒவ்வொன்றாக எதிர்கொள்கிறான் அனைத்து காளைகளையும் மிக திறமையாக கையாண்டு வீழ்த்திய அழகாத்தேவன் ஏழாவது காளையோடு மல்லு கட்டுகிறான் கடுமையான போராட்டத்திற்கிடையே அந்த காலை அழகாதேவனின் வயிற்றை பதம் பார்க்கிறது குடல் வெளியே சரிந்த நிலையிலும் போராடி அந்த காளையை அடக்கிவிடுகிறான் உயிருக்கு ஆபத்தான நிலையில் அழகா தேவனை அழைத்து செல்கின்றனர் ஆனாலும் வாக்கு கொடுத்த காரணத்திற்காக கருத்தமலை பெண் கொடுக்க சம்மதம் தெரிவிக்கிறார் சுத்துப்பட்டு கிராம ஜல்லிக்கட்டுகளில் பெயர் பெற்ற தங்களது காளைகளை அடக்கிவிட்டானே என்ற பொறாமையின் காரணமாக ஒய்யம்மாளின் சகோதரர்களுக்கு அழகாதேவனை பிடிக்கவில்லை ஆகையால் அவர்கள் ஒரு சூழ்ச்சி செய்து அழகாதேவனுக்கு மருத்துவம் பார்த்த பெண்ணை சரி அவனது உடம்பில் கொஞ்சம் கொஞ்சமாக விஷம் ஏற்றி கொலை செய்துவிடுகிறார்கள் இந்த விஷயம் ஒய்யம்மாளுக்கு வரும்போது தாங்க முடியாத துயரத்தில் அழகாத்தேவனோடு உடன்கட்டை ஏறி தனது உயிரை மாய்த்து கொள்கிறாள் அழகாத்தேவன் நினைவாக அவனது பரம்பரையில் வந்தோர் மதுரை மாவட்டம் செக்கனூரணிக்கு அருகிலுள்ள சொரிக்காம்பட்டியில் கோயில் கட்டி வணங்கி வருகின்றனர் கருவறையில் காளையோடு அழகாத்தேவன் நிற்க அக்கோயிலுக்கு வெளியே அமைக்கப்பட்ட நினைவு வளைவில் நண்பன் மாயாண்டிக்கும் சிலை எழுப்பியுள்ளனர் இன்றும் நாம் காணலாம் கீழக்குயில் குடிக்காரர்களிடம் சொரிக்காம்பட்டிக்காரர்கள் எந்தவிதமான உறவோ கொடுக்கல் வாங்கலோ இப்போதும் வைத்துக்கொள்வதில்லை இந்த மரபு காலங்காலமாக தொடர்கிறது மதுரை மாவட்டத்தில் எங்கு ஜல்லிக்கட்டு நடத்தப்பட்டாலும் குறிப்பாக அலங்காநல்லூர் பாலமேடு மற்றும் அவனியாபுரம் பகுதிகளில் சாமி மாடு என்று முதலாவதாக ஒன்றை அவிழ்த்து ஓடவிடுவார்கள் அதை யாரும் பிடிக்கக்கூடாது என்பது ஆண்டாண்டு காலம் அரபு அந்த மாடு அழகாத்தேவன் நினைவாகவே விடப்படுகிறது என்பதுதான் கூடுதல் செய்தி நானூறு ஆண்டுகால காதல் வரலாற்றை மதுரை மாவட்ட ஜல்லிக்கட்டு போட்டிகள் இன்றும் தழும்பாய் சுமந்து கொண்டிருக்கின்றன சொரிக்காம்பட்டி கிராம எல்லையில் மாயாண்டி காவல் நிற்க அழகாத்தேவன் கருவறையில் காளையோடு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறான் ஒய்யம்மாள் எங்கோ காற்றோடு காற்றாய் நன்றி